நம் வீட்டில் சிட்டுக்குருவி வந்தால் சுபகாரியம் நடக்கும். வெட்டுக்கிளி வந்தால் பணம் சேரும். நாய் வந்தால் கண் திருஷ்டி விலகும். அரணை வந்தால் வரா கடன் வசூலாகும். பல்லி வந்தால் குலதெய்வ அருள் உண்டு. செங்குளவி வந்தால் மகிழ்ச்சி உண்டாகும். அணில் வந்தால் சிக்கல்கள் தீரும். புறா வந்தால் பணத்திற்கு பஞ்சமில்லை. தட்டான் வந்தால் நல்ல சக்திகள் உள்ளன. கிளி வந்தால் எதிர்பாராத நல்லது நடக்கும். பொன்வண்டு வந்தால் காரிய சித்தியாகும். சேவல் வந்தால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பட்டாம்பூச்சிகள் வந்தால் முன்னோர்கள் வருகின்றார்கள் என்று ஐதீகம். ஆந்தை வந்தால் லக்ஷ்மி தேவியின் அருள் உண்டு. செங்குளவி கூடு கட்டினால் குழந்தை பாக்கியம் உண்டு. பசுமாடு வீட்டிற்கு வந்தால் தெய்வீக அருள் உள்ளது. காகம் வீட்டிற்கு வந்தால் முன்னோர்களின் ஆசையுண்டு. பறவை இனம் ஏதாவது ஒன்று கூடு கட்டினால் மன அமைதி நிலவும். மயில், கழுகு வீட்டிற்கு வருவது மிக மிக அரிது. அப்படி அரிதாக வந்தால் அரிதான அதிர்ஷ்டத்தை வாரி வாரி அள்ளித்தரும். வளர்ப்பு பிராணிகளுக்கு இவை பொருந்தாது. ஏன்னா அது நம்ம வீட்லேயே தானங்க இருக்கு.